தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் பன்னிரண்டு. அந்தணர் ஒழுக்கம். அந்தணர் என்பவர் யார்? அவர் எப்படி இருக்க வேண்டும்? பாடல் இருநூற்றி முப்பத்தி ஒன்று. சத்தியம் இன்றி தனி ஞானம்தான் இன்றி ஒத்த விடயம் விட்டு ஓரும் உணர்வின்றி பக்தியும் இன்றி பரன் உண்மை இன்றி ஊன் பித்தேறும் மூடர் பிராமணர்தாம் அன்றே. விளக்கம்: சத்தியத்தின் வழி நடக்காமலும் தன்னை உணரும் ஞானமும் இல்லாமலும் உடலோடு வந்த இந்திரியங்களின் வழிவரும் ஆசைகளை விட்டு விலகி நடக்காமலும் உண்மையான மெய்ஞான உணர்வில்லாமலும் இறைவனின் மேல் பக்தி இல்லாமலும் உண்மை பொருள் இறைவன் ஒருவனே என்பதை உணராமலும் நிலையில்லாத உடலின் மேல் கொண்ட ஆசையினால் இந்திரியங்கள் வழியே வாழ்கின்ற முட்டாள்கள் பிராமணர் என்று தன்னை கூறிக்கொள்ள தகுதி இல்லாதவர்கள் ஆவார்கள். திருச்சிற்றம்பலம்.